ஏஆர் ரஹ்மானுக்கு ரோஜா படத்தில் வாய்ப்பு எப்படி கிடைத்தது தெரியுமா? ஏஆர் ரஹ்மான் முதல் முறையாக சினிமாவுக்கு இசையமைத்தது ரோஜா படத்தில் தான். ஆரம்ப காலத்திலேயே ஹிந்தி பாடல்கள் மட்டுமே பெரும்பாலும் ரசித்து கேட்டுக்கொண்டிருந்த தமிழர்களுக்கு புதுவிதமான இசையை கொடுத்தவர் இளையராஜா என்றால் அதிலும் புதுமையான ரிவால்யூஷனை உருவாக்கியவர் ஏஆர் ரஹ்மான். அவரது இசை நரம்புகளை எல்லாம் சிலிர்க்க வைத்தது. முதல் படத்திலேயே எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட். இதைத் தொடர்ந்து மணிரத்னத்தின் மணிரத்னத்தின் ஆஸ்தான இசையமைப்பாளராக மாறினார் ரஹ்மான். மேலும் ஆஸ்கார் விருது பெருமை பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். தற்போது கூட லேப் அண்ட் ட்ரினிட்டியின் பிரசிடென்ட்டாக பொறுப்பேற்று உலக இசையமை இசைமணி இசையமைப்பாளர்கள் மத்தியில் புகழ்பெற்றவராக மாறியுள்ளார். ரோஜா படத்துக்கு முன்பு இப்படி பல பெருமைகள் பொக்கிஷமாக விளங்கும் ஏஆர் ரஹ்மான் முதல் முறையாக எப்படி தன் திறமையை வெளிப்படுத்தினார் தெரியுமா? அவர் ஒரு விளம்பரத்திற்கு முதன் முதலில் இசையமைத்தார். லியோ காஃபி தூள் கான விளம்பரத்துக்காக இசையமைத்தார். அந்த விளம்பரம் பயங்கர ஹிட்டானது. அந்த விளம்பரத்தில் அரவிந்த் சுவாமி தான் நடித்திருப்பார். இதை தொடர்ந்து தான் அவருக்கு ரோஜா படத்தில் இசையமைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. இப்படி இருக்க இந்த விளம்பரத்தின் இசை ஹாரிஸ் ஜெயராஜின் முதற்கனவே பாடல் டியூன் போல இருக்கும். அதனால் இதை இவர் தான் இசையமைத்தார் என்று சந்தேகம் பலருக்கும் வந்தது. ஆனால் ஹாரிஸ் ஆரம்ப காலத்திலே ஏஆர் ரஹ்மானிடம் வேலை பார்த்துள்ளார். அதன் பின் தனியாக இசையமைப்பாளர் அவதாரம் எடுத்தார். அப்படி முதற்கனவே பாட்டை உருவாகும் போது ஏஆர் ரஹ்மானிடம் அந்த இசைக்கு அனுமதி பெற்று தான் இந்த உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது. எவ்வளோ சூப்பரில் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கு. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது A R Rahman and Harris Jayaraj fan இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.